வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே. நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கமெண்ட் ஏற்கனவே கேட்டிருந்திருக்காரு. அது என்ன கமெண்ட்டுன்னு நான் பார்க்கல. அவர் போட்ட கமெண்ட்டை நான் படித்து பார்த்தேன். அந்த கமெண்ட்டுக்கு ஒரு பதிலை சொல்லலாம், கமெண்ட்டுக்குள் கமெண்ட்டுன்னு சொல்லி. ஐயா ரொம்ப நன்றி அண்ணா, அந்த கமெண்ட் பண்ணது நான் தான். எந்த கமெண்ட்னு எனக்கு தெரியாது, சரியா? உங்களின் பழைய வீடியோ எல்லாம் பார்த்து நீங்கள் சொன்ன உணவு முறைகள், பழக்க வழக்கங்கள் எல்லாம் கடைபிடிக்கிறேன். நீங்கள் சொன்னது போல் 1 மணி நேரம் கம்மாயில் நீச்சல் செய்கிறேன் அண்ணா. முதலில் நான் மொபைல் பார்த்து தூங்க 11 அல்லது 12 மணி ஆகும். ஆனால் இப்போது எல்லாம் மொபைல் பார்த்து கொண்டு இருக்கும்போதே 8:30 மணிக்கு எல்லாம் என்னுடைய கண்ணு சொக்கி விடுகிறது. காலை 7 மணி வரை தூங்குகிறேன். அதுவும் அம்மா எழுப்பி விட்டால் தான் நான் எழுந்திருக்கிறேன். உடல் மிக மிக சுறுசுறுப்பாக இருக்குது. இதற்கு தாங்கள் வீடியோ தான் காரணம். ரொம்ப நன்றி நன்றி அண்ணான்னு சொல்லி எழுதியிருக்கார். ஸோ இளைஞர்கள், இன்றைய இளைஞர்கள் வந்து திக்கு முக்காடி போய் இருக்கிறாங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். அப்பாட்ட ஒரு ஃபோனு, அம்மாக்கிட்ட ஒரு ஃபோனு, அக்காட்ட ஒரு ஃபோனு, தங்கச்சிட்ட ஒரு ஃபோனு, இவங்கிட்ட ஒரு ஃபோனு, ஆளுக்கு ஒரு ரூமு, எல்லாம் தனித்தனியாக ஐசோலேட் ஆகிடுறாங்க. ஒரு ஒன்றா உட்காந்து பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து இன்றைய குடும்ப கட்டமைப்பு இல்லை. அதான் ரீசன். தாத்தா பாட்டி இவன் 16 வயசு வர்றதுக்குள்ளே தாத்தா பாட்டி செத்து போயிடுது இப்போ. அது ஒரு ரீசன். இல்லைனா வந்து தாத்தா பாட்டிலாம் வந்து அவங்களுடைய காதல் கதையெல்லாம் சொல்லி பேரனை பேத்தியை வளர்க்கக்கூடிய முறையெல்லாம் இருந்தது. அந்த காலத்தில் உங்கள் தாத்தா என்ன ஆட்டம் ஆடினார் தெரியுமா? அப்படி தான் ஒரு நாள் வந்து ஒருத்தியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துட்டார். திடீர்னு நான் வந்துட்டேன். அவளை கட்டிலுக்குள்ளே அனுப்பிட்டு ஏன் கூட அவர் சந்தோஷமாக இருந்தார். அப்போ திடீர்னு பார்த்தா கீழே ஒருத்தி இருக்கிறா அப்படின்னுலாம் சொல்லி கதை சொல்லுவாங்க. அப்படியா பாட்டி, அந்த ஆட்டம்லாம் இவர் ஆடி இருக்காரா அப்படிலாம் வந்து தாத்தா கதைகளை கேட்டுட்டு சிரித்த பேராண்டிகள் நிறைய பேர் இருந்தது. சில நேரத்தில் காதல் வாய்ப்பட்ட பேராண்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, இதெல்லாம் இந்த வயசில் வரோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆட்கள் இருந்தது. இன்றைக்கி அப்படியெல்லாம் கிடையாது. சிங்கிள் மதர் சிங்கிள் ஃபாதர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு குடும்பத்தை நாம் சுருக்கிட்டோம். நிறைய இடத்துல செப்பரேஷன், அம்மா அப்பாவுக்குள்ளே செப்பரேஷன். ரெண்டு பிள்ளை இருந்தால் நீ ஒரு பிள்ளைய வச்சுக்க, நான் ஒரு பிள்ளைய வச்சுக்கிறேன், இந்த அப்படி இந்த அப்படி இந்த அப்படி இப்படி தான் போயிட்டுருக்கு, சரியா? அப்போ புத்திமதிகள் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, தரமான உணவுகளை சொல்லி கொடுக்க ஆள் இல்லை, தரமான உணவுகளை சொசைட்டி கொடுக்கறதுக்கு உணவகங்களும் கிடையாது. அதே அரைச்சமாகவே அரைக்கிறது. சில கடையிலெல்லாம் போங்க, 8 மணிக்கு மேலே போனால் தோசை தான் இருக்குது. தோசையில் 16 வகை இருக்குது. சாப்பிட்றியான்னு கேட்பான்.
ரவா தோசைம்பா, புளிச்ச மாவில் கொஞ்சம் ரவாவை அள்ளி போட்டோன்னா அந்த புளிப்பு குறைஞ்சிரும். ரவை வந்து புளிக்கி அந்த புளிச்ச மாவில் ஊறி போய் ரவா தோசை ஆகிடும். அந்த ரவா தோசையிலே கொஞ்சம் ஆனியன் வெங்காயத்தை போட்டு அதை வதக்கி போட்டு அது ஆனியன் ரவா ஆனியன் தோசை ஆகிடும், பட்டர் தோசை ஆகிடும், பன்னீர் தோசை ஆகிடும். ஆமாம், கடைசியில் நமக்கு கண்ணீர் தோசை ஆகிடும். கண் வந்து நீர் வடிக்கிற தோசையாக மாறி போகும். ஸோ அப்போ என்ன அப்படின்னா வந்து உணவு சரியில்லை, பழக்க வழக்கம் சரியில்லை, தண்ணி அடிக்கிறான், டீ சாப்பிட்றான், எதுலேயுமே அன்லிமிட்டெடு, எதுவாக இருந்தாலும் அன்லிமிட்டெடு. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து அப்போல்லாம் வந்து தேட்டரில் சினிமாவில் ஒரு பிட்டு படம் போடுவான், 1.5 மணி நேரம் பார்த்தாலும் அதில் ஒரு நிமிஷம் வரும், டொயிங் டொயின்ட்டு வந்துட்டு ஓடி போயிடும். இப்போ அப்படிலாம் கிடையாது, அன்லிமிட்டெட் டேட்டா, ஆண்மைக்கு டாட்டா. சரியா? எவனோ வர்றான் ஐயோ ஐயோன்னு வந்து கொடுத்துட்டு போயிடுறான். நெட்வொர்க் பேர் ஐயோ. அன்லிமிட்டடாக கொடுக்க கொடுக்க இவன் என்ன பண்ணுறான், உறிஞ்சி தள்ளிடுறான், போயிடுது. ஸோ வந்து கைடன்ஸுக்கு பேரண்டல் கைடன்ஸ் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால பசங்களுக்கு எது சரியான உணவு சொல்லித்தர ஆள் இல்லை. ஸோ அவனுக்கு சரியான உணவை நாம் சொல்லிக் கொடுக்கணும். நான்லாம் தம்பிகளுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, கல்யாணம் ஆகிற வரைக்கும் நீ 3 வேளை சமைச்ச உணவு சாப்பிடாத. கல்யாணம் ஆன பிறகு சாப்பிட்டுக்கலாம். எப்போ கல்யாணம் ஆக போதோ அப்போ சாப்பிட்டுக்கலாம். காலையில் பழ உணவு, ஃப்ரூட்ஸ் டயட், 2 ஆப்பிள், 5 அத்திப்பழம், 5 பேரிச்சம்பழம், 5 பாதாம், 5 முந்திரி, 1 டம்ளர் பால், ஒரு செவ்வாழை, அப்புறம் பாரு எந்திரி. செக்ஸ் வந்து அவ்வளோ அற்புதமாக ஆணுறுப்பு இதுவாகும். நீ காலையிலே இட்லி தோசை வடை, இல்லை காலையில் பொங்கல், கொஞ்சம் கேசரி, இப்படியெல்லாம் சாப்பிட்டோன்னா அதிலேருந்து இந்த 4 இட்லியில் என்ன ஆண்மைக்கான சத்து கிடைக்கின்றது என்னுடைய கேள்வி. பக்கத்து ஸ்டேட்டு புட்டும் பழமும் சாப்பிடுவான். அந்த புட்டை வந்து கையரிசி, அதாவது கைக்குத்தல் அரிசியில் அதை மாவாக மாற்றி அந்த புட்டுக்கு வந்து செவ்வாழை பழம் இல்லை மலவாழை பழம் இலக்கி இந்த பழங்களை வச்சுக்கிட்டு புட்டையும் பழத்தையும் சாப்பிட்றப்ப இது ரெண்டுலேயுமே சோடியம் கிடைக்கும், பொட்டாசியம் கிடைக்கும், மெக்னீசியம் கிடைக்கும், கைக்குத்தல் அரிசியில் இரும்பு கிடைக்கும். ஸோ கேரள தேசத்தில் ஆண்கள் வந்து காலையில் புட்டு பழம் சாப்பிட்றது வாடிக்கையான விஷயமா இருக்கும். நம்ம அதெல்லாம் வந்து எடுத்துக்கிறது கிடையாது. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா வந்து உடலோட வாலிப்பு நிலை குறைஞ்சி போயிடும். தமிழரோட உடல் கட்டமைப்பு, மலையாளியோட உடல் கட்டமைப்பு பார்க்குறப்ப பார்த்தோன்னா 1 அடி 1.5 அடி வந்து அவங்க அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னா வந்து அந்த எலும்பு பலம், நரைபலம், சதைபலம், இரத்த ஓட்ட, உடல் உழைப்பு எல்லாத்தையும் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய தன்மை வந்து அங்கே அதிகமாக இருக்கும்.
நம்ம எப்போவுமே ஸ்மார்ட் ஒர்க்கில் தான் இருப்போம். சிங்கப்பூர் மாதிரி நம்ம தமிழ்நாடை தேடி எல்லோரும் தேடி ஓடி வர்றான்னா நாம் சிங்கப்பூர் அளவுக்கு வளர்ந்துட்டோம். ஸ்மார்ட் ஒர்க்கு தான் இங்கே. ஆமாம், உடல் சார்ந்த உடல் உழைப்பு சார்ந்த வேலையெல்லாம் நாம் குறைச்சிட்டோம். சரி, உடல் சார்ந்த உடல் உழைப்பு சார்ந்த வேலையை குறைச்சாச்சு. உடலுக்கான பயிற்சியை ஒழுங்காக செய்கிறோமா? செய்ய மாட்டோம். நடைப்பயிற்சி செய்கிறோமா? செய்ய மாட்டோம். உலகத்துக்கே பதஞ்சலி முனிவர் தமிழ்நாட்டில் இருந்து அர்ப்பணிச்சிருக்கார் யோகக்கலையை, அதையும் நாம் செய்ய மாட்டோம். சின்ன சின்ன ஒரு யோகம் பண்ணால் கூட வந்து 100 ஆண்டுகளுக்கும் பிரச்சனை இல்லாத அளவுக்குலாம் யோகங்கள் இருக்குது, யோகாசன முறைகள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் நாம் செய்வோமா? செய்ய மாட்டோம். ஆமாம், யோகாவை கொண்டு போய் ஆர்எஸ்எஸில் சேர்த்துருவோம், அது அவங்களுக்கு உள்ளதுன்றோம். அடே அது நமக்கு உள்ளது, சரியா? யோகாவை கொண்டு போய் பிஜேபியில் சேர்த்துருவோம், அது அவங்களுக்கு உள்ளதுன்னு. அப்படியெல்லாம் கிடையாது. யோக முறைகள் இப்போ டெய்லி தண்ணி அடிக்கிறான் ஒருத்தன், தண்ணி அடிக்கிறது யோக முறையா? நல்ல ஒழுக்க முறையா? டெய்லி ஒருத்தன் யோகாசனம் பண்ணுறான், யோகாசனம் பண்ணுறவன் கெட்டவனா? தண்ணி அடிக்கிறவனை விட கெட்டவனா? சொல்லுங்கள் பார்ப்போம். தம் அடிக்கிறவனை விட கெட்டவனா? கிடையாது. யோகம் என்பது உடம்பை வந்து நல்லா எளிமைப்படுத்தும். மெதுவாக யோகம்னா கையை நீட்டணும், காலை மடக்கணும் அப்படிலாம் கூட கிடையாது. மூச்சை கவனித்தாலே யோகம்தான், வாசி யோகம்தான், சரியா? மூச்சை கவனித்தாலே போதும். நிதானமாக நிறுத்தி ஒரு நாளைக்கு உன்னுடைய மூச்சை கவனித்தா போதும். புத்தர் என்ன சொல்கிறாரு? விபாசனா அப்படின்னு சொல்கிறாருல, விபாசனா மூச்சை கவனிக்கிறது, மூச்சை கொண்டு போய் பிரபஞ்சத்தில் போய் ஐக்கியப்படுத்துறது, அதான் விபாசனா. நாம் நம்மளுடைய மூச்சை கவனிக்க ஆரம்பித்தாலே எவ்வளவு பேசுகிறப்ப மூச்சை வேஸ்ட் பண்ணுறன்றது தானாக தெரிஞ்சிடும். அதனால் ஒழுங்காக எப்படி செட்ரேட் பண்ணணும் அப்படின்னா, இந்த வாழ்வியல் சக்கரம் அது அப்படியே தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். உனக்கு அப்புறம் இன்னொரு ஆள் வரத்தான் போகிறான், நீயே இங்கே இருந்து ஆள போகிறதும் கிடையாது. ஆனால் இருக்கிறப்ப வந்து சரியான உணவு, சரியான உணவு, சரியான உழைப்பு, சரியான உறக்கம், சரியா? அது மாதிரி உடல் தூய்மை, இந்த விஷயங்களை நாம் ஃபாலோ பண்ணாலே போதும். ஸோ அதனால தான் வந்து அண்ணன் வந்து நிறைய உணவு சார்ந்த விஷயங்களை சொல்லித்தர்றேன். ஸோ சித்தர் உணவியல். ஸோ உங்களுக்காக வந்து அண்ணன் வந்து சித்தர் உணவியலை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறேன். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சித்தர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழர்கள் பயன்படுத்திய உணவு முறைகள், அந்த உணவு எப்படி மருந்தாக மாறியது, அவங்களுடைய ஒழுக்க முறைகள், பழக்க வழக்க முறைகள், இருப்பிட முறைகள் எல்லாத்தையும் வந்து நாம் வந்து இப்போ ஒரு ஆன்லைன் கிளாஸாக வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கு. யாருக்காவது விருப்பம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுடைய உணவு முறைகளை சித்தர் உணவியல், சித்தர்கள் அருளிய உணவியல், சித்தர்கள் பதார்த்த குண சிந்தாமணியில் சொல்லிட்டு போன உணவியல், உடல் பயிற்சி, மூச்சு பயிற்சி, எளிய முறையில் வந்து நம்ம உடம்பை நாமளே செய்யக்கூடிய சில அகத்தாய்வு பயிற்சி எல்லாத்தையுமே வந்து ஆன்லைனில் கிளாஸாக நாங்கள் எடுக்கிறோம். ஸோ இதுக்கு வந்து ரொம்பலாம் வாங்கலை, வெறும் 300 ரூபா தான். சரியா? அந்த 300 ரூபாய்க்கு 4 கிளாஸ் நீங்கள் வந்து ஆன்லைனில் அட்டன் பண்ண முடியும். ஸோ அது சார்ந்த விளம்பரங்கள்லாம் அடுத்து வர இருக்குது. ஸோ ஒரு மனிதனுக்கு தேவையான சரியான உணவு என்ன, அந்த உணவை எப்படி அடையாளப்படுத்துவது, அந்த உணவை எப்படி அவனை சாப்பிட வைக்கிறது, அதன் மூலம் எப்படி அவனுடைய உடலை தேற்றுறது, அவனுக்கான உடல் பயிற்சி என்ன, வாழ்வியல் பயிற்சி என்ன, எல்லாத்தையுமே நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ அதனால் வந்து எங்களுடைய ஃபேக்கல்ட்டியை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து தம்பியை போல் உங்களையும் நாங்கள் வந்து உருவாக்க நாங்கள் காத்திருக்கோம். தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
For appointment, Dr. Arun Chinnaiah Camp. Contact number 86084 00035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone 04448593187, 8124676667, 8124976667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.